குழந்தை பாக்கியத்துக்காக யாரேனும் மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மெடிக்கல் தற்பொழுது பலன் அளிக்கும். இந்த தசாபுக்தியை நடந்துருச்சு அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? ஆக இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம், தாராளமாக முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் இல்லை, இந்த திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அஞ்சு எட்டு பதினொன்று கனெக்ஷன் தான் திடீர் அதிர்ஷ்டம். உங்களுக்கு இப்போ அந்த அமைப்புகள் இருக்குது. ஐந்துக்கும் எட்டுக்கும் உடையவன் பதினொன்றில் இருக்கார். நீங்கள் நீண்ட நாளாக ஒரு உறவை எதிர்பார்த்திருந்திருக்கலாம், இல்லை ஒரு பொருள் வரவை எதிர்பார்த்திருந்திருக்கலாம், இல்லை ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்த்து கொண்டு இருந்திருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, ஆனால் இப்போ வரும்னு எதிர்பார்த்துருந்துருக்க மாட்டீங்க. அந்த எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும் அதிர்ஷ்டமாக. ஒரு சிலர் எதையுமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, திடீர்னு ஒரு லாட்ரி சீட்டு விழுந்த மாதிரி, திடீர்னு ஒரு பண உதவி, இல்லை திடீர்னு ஒரு நெருக்கடி காலகட்டத்தில் ஒரு உதவி, திடீர்னு ஒரு நட்பு, அந்த மாதிரி ஏதேனும் ஒன்று உங்களுக்கு நன்மையை தருகின்ற ஒன்று, ஆனால் அது நீங்கள் எதிர்பார்க்காத ஒன்று, நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் கிடைக்கும். இந்த மாதம் இந்த காலகட்டம் உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு, கல்யாணமாகாத இருந்த உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலாம், அல்லது குழந்தை இல்லாமல் இருந்த உங்கள் பிள்ளைகளுக்கு குழந்தை பிறக்கலாம், அல்லது படிப்பில் அவங்க ஒரு நல்ல முன்னேற்றம் பெறலாம், அல்லது உடம்பு முடியாமல் இருந்த அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கலாம். ஏதோ ஒன்று உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த மாதம் சிறப்பு. அதை கண்டு நீங்கள் மனமகிழ்ச்சி பெறுவீர்கள். ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் மிக சிறப்பு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இது ஒரு பொதுவான கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் வருகிற ஒரு மாத பலன். இதோடைய பலம் ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம். ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியோடு இது சேருகின்ற பொழுது இந்த பலன்களும் தசாபுக்தியும் ஒத்து போயிருச்சுன்னா அது முழுமையான பலனாயிரும், அதாவது வலுவான பலனாயிரும். சரிங்களா? அது எப்படி பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ என்ன தசாபுக்தி போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி சென்றால் இந்த பலன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லுவேனுங்க. அந்த பலனோடு அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகப்படி பொருந்திருச்சுன்னா அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த புரிதலோடு இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். இந்த ஆனி மாதம் உங்களுக்கு எப்படி அமைகிறது வாங்க பார்க்கலாம். சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில விஷயங்கள், அதாவது இந்த மாதத்தை நீங்கள் இப்படி பிரிச்சுக்கலாம். முதல் பகுதி சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் சிறப்பாக இல்லை, அதாவது முதல் இரு வாரம். பிற்பகுதி நல்ல ஒரு சிறப்பு மிகுந்த அமைப்பாக இருக்கிறது. பின் இரண்டு வாரம், மூணாவது வாரமும் நாலாவது வாரமும். சரிங்களா? இப்போ நம்ம முதல்ல அப்படியே ஒன்று ஒன்றா போயிடுவோம். முதல் அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கையில் ஒரு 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 வருமான ஓட்டத்தை நன்றாக கொடுக்கும் காலம். அந்த மணி ஃப்ளோ, பணப்புழக்கம் மிக சிறப்பானதாக கையில் இருக்கும். ஏதாவது அதுவும் குறிப்பாக அந்த கடை நான் சொல்கிற எல்லா நற்பலனையும் கடைசி ரெண்டு வாரம் நல்லபடியாக எடுத்துக்கங்க. எல்லா நெகட்டிவ் பலனையும் முதல் ரெண்டு வாரத்தில் வச்சுங்க, சரிங்களா? ஆக கையில் நல்ல பணப்புழக்கம் மேலோங்குகிற ஒரு அற்புதமான காலகட்டம். அப்போது நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அந்த அமைப்புகளில் கடுமையாக உழையுங்கள். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற நல்ல நகர்வு நிச்சயம் கிடைக்கும் என்பதில் மாற்றம் இல்லை, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பாக உழைப்பு இந்த காலகட்டத்தில் மிக மிக சிறப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். தொழில் அமைப்பில் இருக்கலாம், உத்தியோக அமைப்புகள் இருக்கலாம், நீங்கள் எதை வருமான ஆதாரமாக வைத்திருந்தாலும் சரி, இந்த மாதம் இயல்பை விட மணி ஃப்ளோ நல்லாயிருக்கும், சரிங்களா? உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் இரண்டாம் இடமோ நான்காம் இடமோ பதினொன்றாம் இடமோ இந்த மூணில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் கூட இரண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக வந்து கிடைச்சிரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை, சரிங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம், வம்ச விருத்திங்க. அந்த வம்ச விருத்தி கிடைக்கக்கூடிய ஒரு நற்காலம் இது. யாரெல்லாம் புத்திர பாக்கியம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, உங்கள் ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக இதை நீங்கள் நல்லா புரிஞ்சு உள்வாங்கிக்கிடணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த நிலையிலும் தொழில், பொருளாதாரம் இந்த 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 மாதிரியான ஒரு அமைப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சந்தான பாக்கியங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய அடையாளத்தை எடுத்து சொல்லுகிற ஒரு அமைப்பு அதுதான். இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தாராளமாக முயற்சிங்க. அதுவும் இல்லாமல் குழந்தை பாக்கியத்துக்காக யாரேனும் மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மெடிக்கல் தற்பொழுது பலன் அளிக்கும். இந்த தசாபுக்தியும் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னோம், சரிங்களா? ஆக இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம், தாராளமாக முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் இல்லை, இந்த திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அஞ்சு எட்டு பதினொன்று கனெக்ஷன் தான் திடீர் அதிர்ஷ்டம். உங்களுக்கு இப்போ அந்த அமைப்புகள் இருக்குது. ஐந்துக்கும் எட்டுக்கும் உடையவன் பதினொன்றில் இருக்கார். நீங்கள் நீண்ட நாளாக ஒரு உறவை எதிர்பார்த்திருந்திருக்கலாம், இல்லை ஒரு பொருள் வரவை எதிர்பார்த்திருந்திருக்கலாம், இல்லை ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்த்து கொண்டு இருந்திருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, ஆனால் இப்போ வரும்னு எதிர்பார்த்துருந்துருக்க மாட்டீங்க.
அந்த எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும் அதிர்ஷ்டமாக. ஒரு சிலர் எதையுமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, திடீர்னு ஒரு லாட்ரி சீட்டு விழுந்த மாதிரி திடீர்னு ஒரு பண உதவி, இல்லை திடீர்னு ஒரு நெருக்கடி காலகட்டத்தில் ஒரு உதவி, திடீர்னு ஒரு நட்பு, அந்த மாதிரி ஏதேனும் ஒன்று உங்களுக்கு நன்மையை தருகின்ற ஒன்று, ஆனால் அது நீங்கள் எதிர்பார்க்காத ஒன்று, நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் கிடைக்கும் இந்த மாதம். ஆக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் திடீர் அதிர்ஷ்டம் போல சில நல்ல மன மகிழ்ச்சியை தரக்கூடிய சில செய்திகள் இம்மாதத்தின் இறுதி இரண்டு வாரத்தில் கிடைக்கும். உங்கள் ஜாதகப்படியும் எட்டாம் இடமோ இல்லை அஞ்சாம் இடமோ பதினொன்றாம் இடமோ இந்த மூணில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடை நடந்தாலும் சரி, இவை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் சிறப்பானதாக உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வேறு என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் பிள்ளைகள், அதாவது சிம்மராசிக்காரங்களை நான் சொல்லலை, சிம்மராசிக்காரர்களினுடைய பிள்ளைகளின் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதை கண்டு ஒரு தகப்பனாக, அதை கண்டு ஒரு தாயாக, அதை கண்டு பெற்றோர்களாக நீங்கள் மனம் உவந்து மகிழ்வு பெறுவீர்கள். சும்மா அவங்க சொன்னாங்க, ஈன்ற பொழுதுல ஒரு தாய் பெற்ற இன்பத்தை காட்டிலும், எப்படிங்க அந்த பிரசவ வலியை தாண்டி அவள் பெறுகின்ற இன்பத்தை காட்டிலும், அதை தான் பெரிதா பெரிதா இந்த உலகமே சொல்லுதுங்க, அதை காட்டிலும் ஒரு இன்பம் இருக்குடான்னு வள்ளுவன் சொல்றாரு. என்ன சொல்றாருங்க? தன் மகனை பிறர் சான்றோன் அப்படின்னு பேசும்போது அதை கேட்கின்ற தாயினுடைய மனம் பிரசவ வலியை தாண்டி தன் மகனை பெற்ற சுகத்தை விட சுகம் பெறுமா, மகிழ்ச்சி பெறுமா, அந்த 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 இன்பம் பெருக்கெடுக்குமா. அந்த மாதிரி இந்த காலகட்டம் உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு, கல்யாணமாகாத இருந்த உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலாம், அல்லது குழந்தை இல்லாமல் இருந்த உங்கள் பிள்ளைகளுக்கு குழந்தை பிறக்கலாம், அல்லது படிப்பில் அவங்க ஒரு நல்ல முன்னேற்றம் பெறலாம், அல்லது உடம்பு முடியாமல் இருந்த அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கலாம். ஏதோ ஒன்று உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த மாதம் சிறப்பு. அதை கண்டு நீங்கள் மனமகிழ்ச்சி பெறுவீர்கள். ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் மிக சிறப்பு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? தாராளமாக இருக்கட்டும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை, வருமானம் எந்த அமைப்புகளில் இருந்தாலும் இந்த காலகட்டம் ஒரு ஃப்ளோ உத்தியோக அமைப்புகளில் நன்றாக இருக்கும். சரிங்களா? ஒரு சிலருக்கு சின்ன சின்னதாக இந்த இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, அந்த மாதிரியான சில நற்செய்திகளும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. சரிங்க. அப்படி எங்கே கவனமாக இருக்கணும் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு இடம்தான். ஒன்று குடும்ப வாழ்க்கை. இது என்ன பண்ணுனாங்க, அதாவது குடும்ப வாழ்க்கையில் வெளிவட்டாரங்களில் சில உத்தியோகம், பொருளாதாரம், தொழில் அமைப்புகள் இதிலெல்லாம் நல்ல மேன்மையை கொடுத்து மன வாழ்க்கைக்கு நேரம் ஒதுக்காமல் அல்லது மன வாழ்க்கையில் ஈகோனால பிரச்சனையை உண்டு பண்ணிடுவீங்க.
அப்போது வெளியில நற்பெயர் எடுத்து இல்லறத்தை இனிக்க விடாமல் செய்து விடுவீர்கள். அப்போ மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகணும். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்லேயோ கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் வீட்லேயோ ஒரு பாவ கிரகம் அமர்ந்து தசாபுக்தி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குன்னா இப்போ கடுமையாக தொந்தரவு பண்ணும். இல்லை ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போய்கிட்டு இருக்குனாலும் கடுமையாக தொந்தரவு பண்ணும். இந்த தசாபுக்திகள் போகுதுன்னா உறுதியாக அது மன வாழ்க்கையில் தொந்தரவை செய்ய போகிறது. அப்போ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியமானது. சரிங்களா? அது பார்த்து இருந்துக்குங்க. அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் மன வாழ்க்கைக்கு. ரெண்டாவது, நீங்கள் தொழில் பண்ணுறவங்களா இருக்கலாம், அல்லது உங்களுக்கு நெருங்கின நட்பு வட்டாரங்களாக இருக்கலாம், தொழில் சார்ந்த நட்பு வட்டாரங்களாக இருக்கலாம். அவங்களோட சில கருத்து மோதல்களை ஏற்படுத்தும். அது உங்கள் தொழில் வாழ்க்கையை சின்னதாக பாதிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே போல் வாடிக்கையாளரோட கருத்து மோதல்கள் ஏற்படும் பொழுது உங்கள் தொழில் வாழ்க்கை பாதிக்கிறதுக்கு சின்னதாக வாய்ப்புண்டு. அப்போ அந்த மாதிரியான நேரங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் வீண் பிடிவாதம் பிடிப்பீங்க, நான் அப்படி தான் அப்படின்னு, அதை கொஞ்சம் தளர்த்திக்குங்க. தளர்த்திக்கிட்டிங்கன்னா மேலும் மேலும் சிறப்பு. சரிங்களா? ஆக அனைத்து சிம்மராசி நேயர்களும் சிறப்புற்று வாழ எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு துணை புரியும். நன்றாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன். நன்றி.